வெல்கம் டு ஐஸ்வர்யம் பில்டர் நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த ஸ்டேர் கேஸ் வந்து ஆவடியில் பண்ண நம்ம நார்த் நார்த்திங் டூ பிளஸ் கம் கோட்யார்டு வீட்டுடைய ஸ்டேர் கேஸு கிளைண்ட் இந்த மாதிரி தான் எனக்கு கிளாஸ் இந்த மாதிரி ஸ்டைலில் தான் எனக்கு வேணும் அப்படின்னு கேட்டாங்க அதனால அவங்களுக்காக ஸ்பெசிஃபிக்காக அடிக்க வேண்டியதாக இருந்தது இது வந்து பிளேவுட்ல நம்ம இந்த மாதிரி பண்ணிட்டு சென்டர் பீம் கொடுத்து ஒன்று ஒன்று கேண்டில் வேறு இது மாதிரி கம்பி கட்டி இது மாதிரி பண்ணணும் பண்ணி காங்கிரீட் போட்டோம் அதான் நீங்கள் பார்க்குறீங்க இந்த மாதிரி நாங்கள் ஒன்று ஒன்றா படிக்கட்டை ரெடி பண்ணி இதை மொத்தமாக அப்படி ரெடி பண்ணணும் இந்த படிகிட்ட பார்த்தீங்கன்னா இடையில வந்து கேப் இருக்கும் இதனால் வந்து இடையில தூசி இல்லாமல் தொடச்சிக்கலாம் அந்த மாதிரி இருக்கும் இந்த படிக்கட்டு வந்து கேரளாவில் நிறைய பண்ணுவாங்களா இது வந்து ஒரு நைன்டீன் அந்த மாதிரி சேர்க்கேஸ் நீங்கள் நீங்க படத்தில் பார்த்திருப்பீங்க அதே மாதிரியா கிளைண்ட் விருப்பப்பட்டு கேட்டாங்க இதோட ஹேண்டில்ஸ் பார்த்தீங்கன்னா கிளாஸ் வித் உட்ல தான் வேணும் அப்படின்னு கேட்டாங்க அதே மாதிரி நம்ம கிளாஸ் வித் உட்லேயே ஃபினிஷ் பண்ணி இந்த ஹேண்டில் ஃபினிஷ் பண்ணோம் இந்த வீட்டில் வேற என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த வீட்டுக்கு வந்து மாஸ்டர் பெட்ரூம்ல பே விண்டோ கொடுத்துருக்கோம் அதன் மூலமாக நம்ம வந்து உட்காந்துக்கலாம் அதே மாதிரி நம்ம வந்து வெளியில் உள்ள விஷயங்களையும் பார்க்கலாம் ரீடிங்ல ரொம்ப நல்லாயிருக்கும் அதனால அந்த பே விண்டோ கான்செப்ட் கொடுத்தோம் அதுக்கப்புறம் கிளைண்ட் கோர்ட்யார்டு மாதிரி கேட்டாங்க முற்றம் காணிச்சு போட்டாங்க மேலே இருந்து பிரம்மமுூர்த்தத்தில் வந்து ஓப்பன் இருக்கணும்னு கேட்டாங்க அது மாதிரி பண்ணி கொடுத்தோம் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டேரஸ்லேயும் ஒரு பர்க்குலஸ் டைப்பில் அவங்களுக்கு டிசைன் கேட்டாங்க மேலே சீட் அவுட் மாதிரி பண்ணிக்கணும் கார்டன் பண்ணிக்கணும் கேட்டாங்க அதனால் மேலே ஒரு பர்குலாஸ் பண்ணோம் காண்டெம்பரரி எலிவேஷன் என்ன காமிச்சோமோ அதை நம்ம அப்படியே ஃபினிஷ் பண்ணி கிளியிண்டு கொடுத்தோம் இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அப்படியே எலிவேஷன் என்ன இருக்கும் அதே அப்படி பண்ணி கொடுத்தோம்மா அப்புறம் ஹோம் ஒன்று பண்ணிக்கிட்டாங்க ரொம்ப நல்லாவும் அந்த வீடு இதில் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்திங்கன்னா பூஜ்ஜூமு ஓப்பன் கிச்சன் நல்லா இன்ட்ரெஸ்ட்டிங்காக இருக்கும் அந்த வீடு நல்லா ஸ்பேசியஸாக ஏர் சர்க்குலேஷன் வென்டிலேஷனாகவே இருக்கும் நல்லா சாட்டிஸ்ஃபைடாக பண்ணி பண்ணிக்கொடுத்தோம் அந்த வீடு இதோட வீட்டு ப்ளான் திருடி எல்லாமே வர காலத்தில் உங்களுக்கு நான் தெளிவாக எல்லாம் ஃபுல் வீடியோ போடுறேன் நீங்க பார்க்கலாம் நன்றி வணக்கம் அடுத்த வெளியில சந்திப்போம்